அடே, காலையில என்ன பண்றீங்க? வா சுரேஷு, கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். இந்த கருமத்தெல்லாம் எப்படித்தான் குடிக்கிறீங்களோ? ஏன்பா, இந்த வெயில் காலத்துல பழைய கஞ்சி குடிக்கிறது உடம்புக்கு எவ்வளவு நல்லது. ஆனா நீ என்னடான்னா அபசகுணமா பேசுற. ஆமா, நீ காலையில என்ன சாப்பிட்ட? நான் ஹோட்டல்ல போய் நெய் தோசையும் மசால் வடையும் சாப்பிட்டேன். அப்படின்னா உன் பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டில் என்ன சாப்பிட்டாங்க? அவங்களுக்கும் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் வடைன்னு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். அது சரி. ஆமா, மத்தியானம் சாப்பாடு எப்படி? அது என் பொண்டாட்டி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பிள்ளைங்களோட சேர்ந்து சாப்பிடுவா. நான் அப்படியே வேலைக்கு போகிற இடத்துல நல்ல பெரிய ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுவேன். ம். ராத்திரி சாப்பாடு? அது நான் டியூட்டியை முடிச்சிட்டு வார பாதையில் கொத்து புரோட்டாவும் கோழிக்கறியும் பார்சல் வாங்கிட்டு வந்துடுவேன். உன் கதையை கேட்டா தலையே சுத்துது. ஆமா, உன் பொண்டாட்டி வீட்டில் சமையல் எதுவும் பண்ண மாட்டாளா? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல சமையல் பண்ணுனா, ஆனா இப்போ பண்றதில்ல. ஏன்? அண்ணே, என் பொண்டாட்டி தேவதை. அவளை போய் சமையல் பண்ணு, பாத்திரம் கழுவு, துணியை துவன்னா அவ அழகு கெட்டு போயிடாது. அது சரி. ஆமா, காலையில என்ன இந்த பக்கம்? நானும் வந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நாளை காலையில நம்ம தோப்புல தேங்காய் வெட்டு. நீங்க ஒரு 4 ஆளை கூட்டிட்டு காலையிலே வந்துருங்க. சம்பளம் போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 தேங்காய் போட்டு கொடுக்குறேன். சரிப்பா, நீ சொன்ன மாதிரி நான் நாளை காலையில் ஆளை கூப்பிட்டு வர்றேன். சரிண்ணே, அப்போ நான் கிளம்புறேன். ம், சரிப்பா. ஏன்பா சுரேஷு?